Astro Bakthi Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி. நேர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், க அதாவது அதான சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா எதிர் எதிர்பா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நக செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற பதினோரு மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு டூ மந்த் ஒன் மந்த் தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் மிகப்பெரிய மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. என்னன்னே பண்ண தெரியல, எப்படி சமாளிக்கன்னு தெரியல, இதை எந்த பக்கம் இயக்குனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோ, ஒரு வார்த்தையை சொன்னால் பிடிச்சி நம்மளை லாக் பண்ணிடுவாங்களோ, நிறைய விஷயங்களை நம்ம மனசார உண்மையை பேசி பல இடங்களில் உண்மையை பேசின ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே, நம்மளை வேலையை விட்டு தூக்க முயற்சி எடுக்காங்களே, நம்முடைய குடும்ப உறவுகள் நம்மளை மதிக்கவில்லையே, எல்லாமே போலியா, வாழ்க்கையே ஒரு ஜாலிங்கிறதே கிடையாதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்மளுடைய அருமையான என்னுடைய பாசத்துக்குரிய கும்பராசி அன்பர்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து இரத்த உறவுகள் மூலமாக இரத்த உறவுகள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை அடைய போறீங்க. மிகப்பெரிய நன்மை. அது உங்களுடைய உடன்பிறப்புகளாக இருக்கலாம், உங்களை பெற்றெடுத்த உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், உங்களையே நம்பி வந்த உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். உறுதியாக அந்த இரத்த உறவுகள் மூலமாக நன்மை சந்திப்பீங்க. நீங்கள் ஈன்றெடுத்த உங்களுடைய குழந்தைகளாக கூட இருக்கலாம். அப்போ இவர்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடத்தி வைப்பதற்கான பாக்கியம் கிரக ரீதியாக நடைபெறப் போகிறது. மேலும் இந்த மாதத்தில் துவக்கத்திலிருந்தே பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பான தன்மையை குரு பகவான் தன்னுடைய பரிபூர்ண பார்வையின் மூலமாக, ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சு கொடுக்க போகிறார். கொடுத்த வாக்கில் நிறைய மிஸ்டேக் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் பர்ஃபெக்டாக நேர்மையாக தான் வாக்கு கொடுத்தேன். ஆனால் அந்த வாக்கு கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை நிறைய அழுத்தத்தை ஏற்படுத்திட்டாங்க. என்னடா பண்ணன்னு தெரியல, வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலை பார்க்கலன்னா குடும்பத்தோடைய அன்றாட செயல்பாடை செயல்படுத்துவது என்பது கடினமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மிகப்பெரிய அற்புதமான சிந்தனை ஆற்றல்கள் மூலமாக நீங்கள் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் மூலமாக பத்தில் பதினஞ்சு பேராச்சும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக ஏற்பட போகிறது என்பது உண்மை. பண வரவுக்குரிய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பண வரவுகள் அற்புதமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கான தொகை வந்து சேரும். அது நீங்கள் கடனாக கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து கொடுத்த வச்ச காசை கேட்டாலும் சரி, உறுதியாக உங்களுக்கு பணப்பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் கிரக ரீதியாக உண்டு. நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். குழந்தை பாக்கியம் கிடைக்குமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டோம். பெண்களுக்கு என்ன செய்யும் இந்த கிரகம்? பெண்களுக்கு என்ன செய்யும்? அதாவது குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறிவு ஆற்றலை கொடுக்க போகுது. ரொம்ப வைப்ரேஷன், ரொம்ப வைப்ரேஷன் சூப்பராக இருக்குங்க. என் குழந்தை இந்தளவுக்கு சிறப்பாக செயல்படுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகத்துடைய தன்மை, கிரகத்துடைய ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்ல முடியும். மேலும் நம்மளுடைய கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் வெளிநாடு வெளிமாநில யோகத்தில் செயல்பட வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் வெளிநாட்டு பயணம் உண்டு. இந்த வெளிநாடு பயணமானது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக போனாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்துடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கடன் பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பு, இந்த உலகத்துக்கு நீங்கள் யார் என்று எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு கிரகம் கொடுக்க போகிறது. சரி, இவ்வளோ நன்மைகள் கிடைக்கும், இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும், பணம் கிடைக்கிது, பொருள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஒரு நல்ல செயல்பாடுகள் கிரகங்கள் கொடுக்குங்கிறத சொல்லிட்டீங்க. இந்த மாதத்தில் கும்பராசி என்பவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இன்னும் அமர்ந்து தான் இருக்கார். அப்போ சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் பத்துலேருந்து இருபது சதவீதமாச்சு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது குருவுடைய பரிபூர்ண பா பார்வை மூலமாக உங்களால் நிறைய விஷயத்தை இயக்க முடியும். ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் கும்பராசி என்பவர்கள் தன்னுடைய ரகசியங்களை ஒப்பிக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கும் உண்டு, நம்மளுடைய மகர ராசிக்கும் உண்டு. மகர ராசியில் என்னெல்லாம் சொன்னோமோ அது கும்பராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வரும். அது ரியல். அது ரெண்டு அதிபதியுமே சனி பகவான் தான். தன்னை போல் நீயும் இரு, என்னை போல் நான், உன்னை போல் நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கும் மகர ராசி என்பவர்களுக்கும் கிரகங்கள் ஒன்றோட ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டிய தன்மை, அந்த வாய்ப்பை சிறப்பாக முடிக்க வேண்டிய தன்மை யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இப்போயும் இந்த கார்த்திகை மாதம் பிறந்த பிறகும் தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு உறவுகள் அல்லது நட்புகள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவழித்தாலும் அதுவுமே வெற்றி என்று தான் சொல்லுவேன். தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் உங்களுடைய நேரம், உங்களுடைய அற்புதமான செயல்பாடு எல்லாத்தையும் உங்களுடைய பொன்னான நேரத்தை உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய அன்பான உறவுகளுக்காக செலவழிப்பது மூலமாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அனாவசியமான செலவுகள் தவிர்ப்பது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய கும்பராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும், என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மனுடைய வழிபாடை பின்பற்றும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் நம்முடைய கிரக ரீதியாக நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு கிரகம் கொடுப்பது என்பது நிதர்சனமான உண்மை. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்பது கவலைகளை மறக்கக்கூடிய மாதம். கிட்டத்தட்ட பன்னெண்டு ராசிகளில் பன்னெண்டு ராசிகளில் மிகப்பெரிய ஒரு பொறுமையான ராசி. நிதானமாக பொறுமையாக யோசித்து சிந்தித்து செயல்படுவோம் என்ற வார்த்தையை உப உபயோகப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. ஒரு நாலு பேர் பேசிக்கிருக்காங்க, அஞ்சு பேர் பேசிக்கிருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் அவசரப்படாதப்பா, பொறுமையாக செய், பொறுமையாக பாரு, நிதானமாக இரு, கவலைப்படாத, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர்களில் நம்முடைய மீனராசி அன்பர்களும் முதன்மையான நபர்களாக இருக்கப் போகிறீர்கள், இருப்பீர்கள் என்பது உண்மை. ஆனால் என்னதான் இருந்தாலும் கிட்டத்தட்ட கடந்த காலத்துடைய செயல்பாடை பார்க்கும்போது ஏண்டா இருக்கோங்கிற நினப்பு தான் உங்களுக்கு இருக்கும். எல்லா பக்கமும் சுற்றி ஒரு வலையை போட்டுட்டு வலைக்குள்ளே உட்கார வச்சு நீ உன்னுடைய திறமையை காட்டு, உன்னுடைய செயல்பாடை காட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ கழுத்தை போட்டு இறுக்கி போட்டு லாக் பண்ண மாதிரி தான் உங்கள் லைஃப் இருக்குது. அப்படியே இப்படி பிடிச்சி எந்த அளவுக்கு பேசுவியா பேசுவியான்னு சொல்லி உங்களை பிடிச்சி லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இதுக்கு கிரகம் காரணமாக இல்லை பல நபர்களுடைய சூழ்ச்சி காரணமானா, சூழ்ச்சியே கிரகத்தினுடைய வடிவத்தில் உங்களை செயல்படுத்துகிறது. மிகப்பெரிய சூழ்ச்சி. எங்கடா அந்த மனு அந்த மீனராசிக்காரங்க வெற்றி பெற்றுவார்களோ, மீனராசிக்காரங்க உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்களோன்னு உங்களை எந்த அளவுக்கு ஒரு பேசியே கன்வின்ஸ் பண்ணி ஒரு சின்ன மிஸ்டேக்காக பண்ணிட மாட்டீங்களான்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அப்போ அந்தளவுக்கு தான் நீங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்து கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்னால உங்களுடைய பிரம்மாண்டத்தின் உச்சியில் நீங்கள் செல்ல முடியாமல் தவிக்கிறீங்க. இதுதான் உண்மை. அப்போ அந்த தவிப்புக்கு, அந்த செயல்பாடுக்கு, எதிர்மறையான விஷயத்துக்கு, போராட்டத்துக்குரிய தன்மைக்கு விடை கிடைக்காதா? நானும் நல்லா இருக்க மாட்டேனா? என்னோடய மனசில் நிறைய ஆசைகள் இருக்கே, அதை எப்போ செயல்படுத்துவேன் அப்படிங்கிற கேள்வி தான் நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுடைய அத்தனை விதமான கேள்வி கேள்விகளுக்கும் அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலை இருக்குது. அரசாங்க துறையில் உள்ள நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் உறுதியாக அடுத்த கட்ட உயர்வுக்குரிய ஒரு செயல்பாடில் செயல்படுத்துறதுக்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டு. மேலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களில் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிறீங்க. ஏன் ரொம்ப நாளாக அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், அரசாங்க வேலைக்கு என்னுடைய முழு மூச்சாக ட்ரை பண்ணேன், எப்படியா கிடச்சிருமா, எப்படியாவது நான் அரசாங்க வேலையில் உட்காந்துட மாட்டேனா அப்படின்னு என்னுடைய கனவு ஃபுல்லாமே அரசாங்க வேலை அரசாங்க வேலைன்னு தான் வருதுங்கய்யா. அரசாங்க வேலை கிடச்சிருமா அப்படின்னா அரசாங்க வேலையில் நீங்கள் கடின முயற்சி எடுத்தால், தன்னம்பிக்கையோடு நீங்கள் முழுவதுமாக முயற்சி எடுத்தால் நம்முடைய மீனராசி மீன லக்கணத்துக்காரர்களுக்கு அரசாங்க வேலை இந்த வருடத்தில் கிடைப்பதற்கான பாக்கியம் இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து அடி வைக்கப் போகிறது, பாதை காட்டப் போகிறது. பாதுகாப்பான செயல்பாடுகள் மூலமாக உறுதியாக நீங்கள் அரசாங்கத்துறையில் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மேலும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களில் ராசிக்கான செயல்பாடுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது உயர்வான நிலை என்று சொல்லலாம். நல்ல உயர்வான நிலை, சூப்பர், பரவாயில்லப்பா. ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் இருந்தவனுக்கு, ரொம்ப ரொம்ப மன அழுத்தம் மன அழுத்தத்தோடு இருந்தவருக்கு காற்று அப்படியே வந்து நம்ம பக்கத்தில் தென்றல் காற்று அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? ஒரு சுகமான தன்மை அப்படிம்போம்ல, அதே மாதிரி தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு தென்றல் காற்று அடிக்க போகுது. அப்படியே அற்புதமாக இருக்க போகுது. ரொம்ப ரியாலிட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படிங்க சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகத்தோடைய தன்மை வேலை பார்க்குது. நம்ம மீனராசி என்பவர்களை யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீர்களோ அவர்கள் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்லா தொழிலை ஃபுல் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க. இவனால் அவங்க பண்ணட்டும் இவங்க பண்ணட்டும் சொல்லி ஆப்ஷனை கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஆனால் இந்த முறை உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம், உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கான செயல்பாடுகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு புதுமையான கண்டுபிடிப்பு புது புதுமையான கண்டுபிடிப்பு என்னென்னா, உங்களுடைய முழு சிந்தனை என்ன யோசிக்குன்னா, எப்படியாவது இந்த உலகத்தை நாம் திரும்பி பார்க்க வைக்கட்டும், நம்மளுடைய தனித்துவத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் மூலமாக பாராட்டுகள் அதிகமாக வேண்டும். இது வந்து உங்களுடைய இயல்பான தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் கிரக ரீதியாக உண்டு என்பதை முதலில் கூறிக்கொள்கிறேன். பொருளாதாரத்தில் ஏற்றமும் மிகப்பெரிய நல்ல விஷயங்களுக்கு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய மீனராசி என்பவர்கள் புதிய வேலையை சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புதிய வேலையை சேர போகிறீங்க அப்படின்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அங்கே தங்க போகிற செயல்பாடுக்குரிய விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், நிதானமாக முடிவெடுங்க. வேகம் என்பது உங்களுக்கு கிரக ரீதியாக தற்போது கொஞ்சம் ஸ்லோ, அவ்வளோதான். அதுக்காண்டி நிரந்தரமாக கிடையாது. நிரந்தரமாக பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை கொடுக்கின்றன. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்முடைய மீனராசி என்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றமான தன்மையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, மீனராசி என்பர்கள் பொதுவாகவே இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் என்பதனால் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவில் சென்று அங்கே உள்ள Perumal மற்றும் மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும்போது அப்படியே ஃபுல் வைப்ரேஷன் கிடைக்கும். செம்மையாக இருக்கேன், லைஃப் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய தன்மை சூப்பராக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கான செயல்பாடுகளை முழு மனதோடு செயல்படுத்துங்கள். மாற்றமும் ஏற்றமும் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுமையாக கொடுக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.